Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா ரவா கிச்சடி தான் பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாமா? வாங்க. சின்ன பீன்ஸாக ஒரு ரெண்டு பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, கேரட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இது மூணு பேர்த்துக்காண்டி ஒரு ரெண்டு டம்ளர், சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர் மாதிரி ரவை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகும் கடலைப்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, அதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி ரவையை வறுத்துக்கிறேன். நான் நைட்டு செய்கிறனால நெய் சேர்த்துக்கல. நீங்கள் நெய் சேர்த்து வறுங்க, நல்லாயிருக்கும். எனக்கு நைட் நேரம் சேராதுன்றனால நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரவையை போட்டுக்கலாம். ரவையை போட்டாச்சு. நல்லா கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இது ஏற்கனவே வறுத்த ரவை தான், இருந்தாலும் நான் இன்னொருக்கா நான் வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு பார்த்துக்கலாம். இப்போ வந்து ரவையை வந்து நல்லா வறுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து கடுகும் கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். வெடிக்கட்டும். இது நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் கட் பண்ணி வச்சுருந்த எல்லா காய்கறியும் போட்டுக்கலாம். எல்லா காய்கறியும் போட்டாச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை நல்லா வந்து நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். சுடுதண்ணி ஊற்றி பார்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக வதங்கணும் போல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா லைட்டாக வதங்கணும். இந்த தக்காளிலாம் தெரியக்கூடாது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வணங்கிடுச்சு. இப்போ சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். சுடுதண்ணி ஊற்றிருக்கேன். இருந்தாலும் நல்லா இன்னும் நல்லா கொதி தலை தலைன்னு கொதி வரணும். இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சுடுதண்ணி வச்சுருங்க. ரவைக்கு வந்து ஒவ்வொரு ரவை வந்து தண்ணி நிறையா இழுக்கும். அதனால் பார்த்து வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சுடுதண்ணி பக்கத்தில் வச்சே இருங்க. இன்னும் நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். இப்போ நல்லா தண்ணி தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ ரவையை போட்டுக்கிட்டு லைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரவையை போட்டுக்கிட்டே கிண்டணும், இல்லைன்னா வந்து கட்டி தட்டு வரும். அதனால தான் போட்டுக்கிட்டே கிண்டி விடணும். ஃபுல் ரவையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரவையை வந்து ஒரு சைடில் கையில் வச்சுக்கிட்டு ஒரு சைடில் கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கெட்டி பட்டுரும். இங்கே பாருங்கள், இப்படி போட்டனால கெட்டி படவே இல்லை, தனியாக இருக்குது. நல்லா வந்து இந்த ரவை வந்து தண்ணியை அப்சர்வ் பண்ணி நல்லா இதாகணும். வத்தட்டும் பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெலாம் வற்றி கொஞ்சம் நல்லா சுண்டியிருக்கு. இன்னும் கொஞ்சம் சுண்டணும்.
இந்த ரவைக்கு வந்து எப்படி ரேஷியோ தண்ணி ஊற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து குத்து மதிப்பாக தான் நான் எப்போவுமே ஊற்றுவேன். நான் எதுவுமே அளக்க மாட்டேன். உங்களுக்கு எப்படி சொல்கிறதா இருந்தால் ஒன்று is to three, அதாவது ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றி நீங்கள் வந்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ரவையை போட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கும் அந்த பதம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி வற்றி நல்லா அல்வா பதத்துக்கு அழகாக எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? இதுதான் பதம். இதை இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் இறக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள், நான் கொஞ்சம் நெய் எண்ணெய் விட்டுருக்கேன், நீங்கள் வந்து நெய் விட்டு இறக்கிட்டிங்கன்னா நல்லா வாசமான கிச்சடி. என்னோடய ஸ்டைலில் கிச்சடி. கிச்சடி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைல் பண்ணுவாங்க. இது என்னோடய ஸ்டைல் கிச்சடி. ரவை உப்புமான்னு வச்சுக்கலாம், கிச்சடின்னு வச்சுக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மெத்தட் நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சுன்னா அப்படியே கரையும் பாருங்கள். எப்படி எடுத்தோன்னே அழகாக உழுகுதுன்னு பாருங்கள். நான் தட்டை கூட இல்லை, எடுத்தோன்னே எப்படி அழகாக உழுகுது. இந்த மாதிரி தான் வைக்கணும். இப்போ வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இது மட்டும் பார்க்குறீங்க. இந்த இப்போ பாருங்கள், சட்டியில் அந்த இது உப்புமா வந்து ஒட்டவே இல்லை, கிச்சடி வந்து ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? இதுதான் நல்ல பதம். எதுவுமே ஒட்டாமல் அழகாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் அழகாக இதுதான் பதம். சட்டியில் ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இதை வேறு பவுலில் மாற்றிக்கலாம். தட்டில் சர்வ் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, கலர்ஃபுல்லாக கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, வெங்காயம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க, கருவேப்பிலை. அதுக்கு வந்து சைடிஷ் வந்து ஜீனியும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் சட்னி அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் Yasika Suriya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன். பாய்.